இன்றைக்கி ரவா லட்டு எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு நான் இந்த கப்பில் ஒரு கப்பு ரவை எடுத்திருக்கேன். கப்பில் முக்கால் கப்புக்கு சுகர் எடுத்து சுகர் சிரப் செஞ்சுக்கலாம். கப்பு சுகர் எடுத்தோம்ல, அதில் ஒரு கப் அளவுக்கு தண்ணி ஊற்றி நம்ம சர்க்கரை பாகு த தயார் பண்ணிக்கலாம். அந்த கப்புக்கு ஒரு கப்பு தண்ணி ஊற்றி சர்க்கரை பாகு செய்ய போகிறேன். இதை அடுப்பு பற்ற வச்சு ஃபஸ்ட்டு நம்ம என்ன பண்ணிக்கலாம்னா சர்க்கரை பாகை ரெடி பண்ணிக்கலாம். சர்க்கரை பாகு ரெடி ஆகிற சமயத்தில் அதை நம்ம வறுத்தெடுத்தோம்னா கரெக்டாக இருக்கும். ஸோ முதல்ல சர்க்கரை பாகை ரெடி பண்ணி வச்சுக்கலாம். ஜீரா வந்து கொதிச்சிட்ருக்கு. ஸோ கொதிக்கட்டும். நம்ம அதில் சைட்லேயே நம்ம என்ன பண்ணிடலாம்னா ரவையை வறுத்துக்கலாம். ஸோ இதை அடுப்பை மாற்றி வச்சுட்டு காயை இதில் வச்சுக்கலாம். இது சூடாகட்டும். சூடானதுக்கப்புறம் நெய் ஊற்றிக்கலாம். வச்சு நம்ம வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் நெய் விட்டுக்கலாம். நெய் வந்து உருகட்டும். நெய் உருகிறப்பே நம்ம என்ன முழுசாக உருகாமல் லேசாக பாதி உருகிறப்பே முந்திரியை போட்டுக்கலாம். பாதி உருகிப்பே முந்திரியை போட்டு லேசாக வறுத்துக்கலாம். லேசாக வணங்கிருச்சு. இந்த டயத்தில் நம்ம என்ன பண்ணலாம்னா எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா ரவை, அதை அப்படியே போட்டு வறுத்து எடுத்துக்கலாம். ஸோ இந்த ரவையை இந்த நெய்லேயே சிம்மில் வச்சே எடுத்துக்கலாம். ஸோ இந்த ரவையோட கலரு வறுக்கணும், ஆனால் ரவையோட கலர் வந்து சேஞ்ச் ஆகிடக்கூடாது. ரொம்ப அந்த லேசாக வறுத்த வாசம் வரும் இல்லையா, அப்போவே நிறுத்திடலாம். ரொம்ப வறுத்துட்டோம்னா பிடிக்க முடியாது, உருண்டை பிடிக்க முடியாது. ஸோ அதனால் இப்படியே லேசாக வறுத்துக்கலாம். நல்லா கிளறி விட்டுக்கிட்டே இருக்கணும். ஸோ இந்த சமயத்தில் நம்ம பெருங்காய் இது சாரி ஏலக்காய் பொடி சேர்த்துக்கலாம். வாசத்துக்கு ஏலக்காய் பொடி சேர்த்துடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா வறுக்கிறது தெரியும். இப்போ எடுத்து பார்த்தோம்னா இப்போ நம்மளால் பிடிக்க முடியும். இங்கே அதுங்களே பக்கத்தில் பார்த்தீங்கன்னா சுகர் சிரப் வந்து சிரப் ஆயிடுச்சு. ஸோ இப்போ இந்த சுகர் சிரப் பார்த்தீங்கன்னா ரெண்டு கம்பி பதத்துக்கு வரணும். நம்ம குலாப் ஜாமுனுக்கு செய்வோம் இல்லையா, அந்த அளவுக்கு விட கொஞ்சம் அதிகமாக இருக்கணும், கம்பி பதத்துக்கு இருக்கணும். ரெண்டு கம்பி பதத்துக்கு வச்சுக்கலாம். ஓகேவா? இப்போ இதை ஆஃப் பண்ணிடலாம். இப்போ இதை பார்த்து வணக்கி விட்டுக்கிட்டே இருக்கலாம். ஸோ இப்போ இது வணங்கிருச்சு.
கலர் மாறிடக்கூடாது. கலர் லேசாக வறுத்தா போதும். வறுத்துட்டு இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம ஒரு பிளேட்டில் போட்டுக்கலாம். பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். நம்ம என்ன பண்ணிக்கலாம்னா கொஞ்சம் கொஞ்சமாக சர்க்கரை பாகை ஊற்றி இந்த மாதிரி கெட்டி ஆக்கிக்கலாம். ரொம்ப சூடாக பிடிக்க முடியாது. அதே மாதிரி ரொம்ப ஆறிட்டாலும் நமக்கு பிடிக்க வராது. அதனால் மிதமான சூட்டில் இருக்கிறப்போ நம்ம பிடிக்க ஆரம்பிச்சுக்கலாம். கொஞ்சம் குறைஞ்சிருச்சு. நம்ம பிடிக்கிறப்ப என்ன பண்ணலான்னா ஒரு இடத்துல இப்படி ஊற்றிட்டு அந்த ஈரப்பதம் இருக்கிறப்பே கையில் கொஞ்சம் நெய் தடவிக்கலாம். ஒட்டாமல் இருக்கிறதுக்கு நம்ம கையில் கொஞ்சம் நெய் எடுத்து தடவிட்டு இந்த மாதிரி கையில் நெய்யை தடவிட்டு உருண்டை பிடிச்சோம்னா இந்த ஜீனி பாகை பிடிச்சி இப்படி உருண்டை பிடிச்சிக்கலாம். இப்படி பிடிச்சோன்னா நல்லா வரும். உருண்டை வருது பார்த்தீங்களா? ஸோ இந்த மாதிரி உருண்டை பிடிச்சி வச்சுக்கலாம். நம்ம வந்து பால் ஊற்றலை. சில பேர் பால் ஊற்றி பிடிப்போம். பால் ஊற்றி பிடிச்சோன்னா ஒரு ரெண்டு மூணு நாள் தான் நம்ம வந்து அந்த ரவா லட்டை சாப்பிட முடியும். அதுக்கப்புறம் கெட்டு போயிடும். இது நம்ம வந்து ஜீனியில் வந்து ஜீனி பாகு செய்கிறதுனால ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு நாள் வரைக்கும் இதை நம்ம வந்து வச்சு சாப்பிட்லாம். முதல்ல ஊற்றின ஜீனி பாகு தீர்ந்துச்சுன்னா திருப்பி கொஞ்சம் பக்கத்தில் ஊற்றிட்டு அதை பிடிக்கிறதுக்கு அந்த கிரிப்புக்கு கொஞ்சம் தொட்டு தொட்டு நம்ம என்ன பண்ணிக்கலாம்னா இப்படியே பிடிச்சி உருண்டி வச்சுக்கலாம். உருண்டை பிடிச்சி வச்சுட்டோம். ஸோ இந்த மாதிரி உருண்டை பிடிச்சி ஒரு டப்பாவில் போட்டு வச்சுக்கிட்டோம்னா ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு நாளைக்கு இதை நம்ம உபயோகிச்சுக்கலாம், கெட்டு போகாது. சுவையான ரவா லட்டு ரெடி.